குதிரை என்பது வேகத்தினுடைய அடையாளம். இன்னைக்கும் கூட ஆங்கிலத்திலே ஹார்ஸ் பவர் என்ற ஒரு வார்த்தையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது ஒரு பொருளினுடைய பயணத்தை அல்லது ஒரு வாகனத்தினுடைய பயண வேகத்தை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் இத்தனை ஹார்ஸ் பவர் கொண்டிருக்கக்கூடிய வண்டி என்று குறிப்பிடுவார்கள் அல்லவா? அப்படி என்றால் குதிரை என்று சொன்னால் வேகத்தை குறிக்கக்கூடியது, மிக வேகமாக பயணம் செய்யக்கூடியது குதிரை ஆகும். இந்த குதிரையினுடைய வேகம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது காற்றை கிழித்து கொண்டு போகும் என்றெல்லாம் நிறைய ஓமானங்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். பொதுவாக இந்த குதிரையை வேகத்திற்கு ஒப்புமைப்படுத்தி சொன்னாலும் அதற்கு இணையாக நம்முடைய மனதையும் சேர்த்தேதான் பெரியவர்கள் சொல்லுவது உண்டு. மனக்குதிரை அடங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? மனக்குதிரை வேகம் எடுத்து அது கட்டுத்தறியை விட்டு உடைத்து கொண்டு எந்த திசையிலே பயணிக்கிறோம் என்று தெரியாமல் மிக வேகமாக பயணித்தால் குதிரையினுடைய முடிவு பரிதாபமாகத்தானே இருக்கும். மனமும் அப்படித்தான். எந்த கட்டுக்குள்ளும் இல்லாமல் தறி கெட்டு ஓடத் தொடங்கிவிட்டால் மனிதனுடைய வாழ்வு எந்த பாதாளத்தில் சென்று முடியும் என்று கண்டுபிடிக்கவே முடியாது. அதைத்தான் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்கின்ற இந்த அருள் வரிகளுக்குள்ளே மாணிக்கவாசக சுவாமிகள் சூசகமாக சொல்லுகிறார்.